Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. நம்மளோட சேனலில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழில் இலக்கணத்தை அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி அவங்க சிலபஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? 85 மார்க் வந்து இலக்கணம் தான் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியிருக்கு இந்த நியூ சிலபஸ் படி. மீதி 15 மார்க்குக்கு தான் நீங்கள் 6த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்க புக்கை படிக்கணும். 15 மார்க்குக்கு நான் அவ்வளோ புக்கும் படிக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. ஜஸ்ட் அதில் வந்து தலைப்பு கொடுத்துருப்பாங்க நம்மளுக்கு. 7வது யூனிட்டில் தமிழ் அறிஞரும் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு சில தலைவர்களோட பேர், ஒரு சில பாடங்கள், அது மாதிரி ஆசிரியர்கள், ஒரு சில ஆசிரியர், இப்போ தாராபாரதினா தாராபாரதின்னு கொடுத்துருக்காங்க. அவரோட பாடம் ஒரு 2 பாட்டோ 3 2 பாட்டு தான் இருக்கும் மேக்சிமம். அந்த 2 பாட்டை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும். இந்த மாதிரி செலக்டடாக படிக்கணும். அதை எல்லாத்தையுமே நாங்கள் உங்களுக்கு சொல்லிடுறோம். கமெண்ட்ல வந்து ஓல்டு சிலபஸ் படிக்கணுமா, அதாவது ஓல்டு புக்கை படிக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இனிமேல் அது தேவையே கிடையாது. உங்களுக்கு வந்து ஓல்டு சமச்சீர் படிக்கிறதா புது சமச்சீர் படிக்கிறதா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் 3-4 வருஷமாக இருந்துச்சு. இந்த தடவை அது கிடையாது. நீங்கள் புது புக்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். நீங்கள் பழைய புக்கில் இருந்து உங்களுக்கு ஒருவேளை வேணும்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி தாராபாரதி அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா பழைய புக்கில் புது புக்கில் வராத தாராபாரதி பாடல் ஏதாவது இருந்தால் ஜஸ்ட் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இப்போ பெரியார்னு கொடுத்துருக்காங்க, அண்ணான்னு கொடுத்துருக்காங்கன்னா அவங்க சம்மந்தமாக பழைய புக்கில் ஏதாவது இருந்தால் அது கூட எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பார்த்துட்டு போகிறது தானே தவிர, அது பார்க்கவே எனக்கு நேரம் இல்லை, அப்போ நான் வந்து படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன். பழைய புக்கை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு புது புக்கை முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதுவும் செலக்டடாக. மிச்சது எல்லாமே நீங்கள் கிராமர் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் வேணால் பழைய புக்கில் இந்த கிராமர் இருக்கு இல்லையா, இதில் இருந்து எடுத்துக்கலாம் ப்ராக்டிஸ்க்கு. அதில் வந்து நிறையா புக் பேக்கில் எக்ஸசைஸில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நான் அதில் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஏன்னா கிராமருக்கு நீங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணாலும் அது யூஸ்ஃபுல் தான். சரி, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சொல்லும் பொருளும் அறிதல். ஆல்ரெடி யூனிட் 1 ஃபுல்லாக தலைப்பு வாரியாக தெளிவான விளக்கம் ப்ளஸ் அதுக்கான பிடிஎஃப்பும் கொடுத்தாச்சு. இப்போ யூனிட் 2வும் முடிக்க போகிறோம். யூனிட் 2னா இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாக முடிக்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற டாபிக் வந்து சொல்லும் பொருளும் அறிதல். இப்போது பாருங்க, அது அதே ஈக்குவல் தான் இதுவும். ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல். ரெண்டு டாபிக்குமே கிட்டத்தட்ட சேம் தான். அதனால இதுக்குன்னு தனியாக நம்ம வீடியோ போட போகிறது கிடையாது. இது வரைக்கும் நம்ம நிறைய பொருள் பார்த்துருக்கோம். அதாவது ஓரெழுத்து ஒரு மொழி, இதுவும் மீனிங் தான் வரும். உரிய பொருளை கண்டறிதல், இது ஃபுல்லாகவே அதுக்குரிய மீனிங்கை சொல்லிடுவோம். அப்புறம் ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இதுவும் மீனிங்ஸ் தான். அதுக்கப்புறம் ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கும் சொற்கள், இது எல்லாமே வார்த்தைகள் அதோட அர்த்தம், வார்த்தைகள் அதோட அர்த்தம். ரெண்டு அர்த்தம் இருந்தால் இரு பொருள், பல அர்த்தம் இருந்தால் ஒரு பொருள் பன்மொழி, பல சொற்கள், ஒரே எழுத்து வந்து அர்த்தம் கொடுத்துச்சுன்னா அது ஓர் எழுத்து. இந்த மாதிரி எல்லாமே சொல்லும் பொருளும் தான்.
அதனால இந்த சொல்லும் பொருளும் அறிதல் இருக்கு இல்லையா, இதுவும் நம்ம படிக்க போகிறோம். இது புக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாம் கவர் பண்ணிடுவோம் இதில். இப்போ இந்த டாப்பிக்கை அந்த யூனிட்டை ஃபுல்லாக படித்தா இந்த லாஸ்ட் யூனிட் நீங்கள் படித்த மாதிரி தான். அதாவது லாஸ்ட் இந்த ஹெட்டிங். அதனால் இதுக்குன்னு தனியாக நோட்ஸ் தேடாதீங்க. இது வந்து நீங்கள் கொஷினில் இதுக்குள்ளே இருந்து தான் ஏதாவது ஒன்று வந்து கொஷினாக கேட்பாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டாபிக் இது வரைக்கும் இருக்கிற எல்லா டாபிக் பார்த்தா போதும். இதுக்குன்னு தனியாக நோட்ஸ் கிடையாது. அதுதான் நான் சொல்ல வரேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லும் பொருளும் அறிதல் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. மீனிங்ஸ், சினானிம்ஸ் நம்ம படிப்போம் இல்லையா? ஒவ்வொரு பாடத்துலையும் நீங்கள் தமிழ் புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பாடலோ இல்லை ஒரு பாடமோ முடிஞ்ச உடனே சொல்லும் பொருளும் அப்படின்னு கீழே கொடுத்துருப்பாங்க. சொல்லும் பொருளும்னா இப்போது இங்கிலீஷில் ஒரு வேர்டு கொடுத்து அதோட மீனிங் அந்த மாதிரி கிடையாது. வடமொழி எழுத்து கொடுத்து குறிக்க அதெல்லாமே அயற்சொல் தமிழ் சொல்ன்ற ஹெட்டிங் கீழே வந்துடும். இது வந்து சொல்லும் பொருளும்னா ரெண்டுமே தமிழ் சொல்லாதான் இருக்கும். தமிழ் சொல்லா இருக்கும். ஆனால் அது இலக்கிய நடையில இல்லை இலக்கணத்துல திருக்குறள்ல சொல்லப்பட்ட வார்த்தைகளா இருக்கும். அதுக்கு நம்ம இந்த காலத்துல தமிழ்ல வந்து பொருள் சொல்றோம். இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்றது தான் இந்த சொல்லும் பொருளும். பாருங்க, ஆக்சுவலா இதுக்கு வந்து வரையறையே கிடையாது. நான் சொல்லுவேன் எல்லாத்துக்கும் ஒரு வரையறை நீங்க வந்து கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. ஆனா சொல்லும் பொருளும்ன்றதே டைரக்டா மீனிங் வந்துருச்சு. இதுல வரையறை எதுவுமே இல்லை. வேணா என்ன சொல்லலாம்னா, ஒரு சொல் இருக்குன்னா அதற்கான பொருள் தரக்கூடிய இன்னொரு சொல்லை எழுதுறது தான் வரையறை அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். சரியா? ஆனா வரையறை அப்படின்னு தனியா இதுக்கு எதுவும் கிடையாது. விளக்கம் கொடுக்குறேன் பாருங்க. தமிழில் சொல்லையும் பொருளையும் வரையறை செய்வது ஒரு கடினமான செயலாகும். சொல்லு, அதுக்கு பொருள், இதை எப்படி நம்ம டிஃபைன் பண்றது? ஓகேவா? இது டைரக்டாவே புரியுது நம்மளுக்கு. ஏனெனில் ஒரு சொல்லின் பொருளானது பல காரணிகளின் அடிப்படையில் மாறுபடுகிறது. தமிழ்ல ஒரு வார்த்தைக்கு ஒரு மீனிங் தான் அப்படின்னு இருக்கா? இப்போ இங்கிலீஷ்ல மோஸ்ட்லி இருக்கும். மிஞ்சி போனால் இங்கிலீஷ்ல ஒரு 2ஓ 3ஓ இருக்கும் மீனிங். ஆனால் தமிழ்ல அப்படி கிடையாது. காடுன்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு ஒரு 20 வார்த்தை இருக்கு. யானைன்னு எடுத்துக்கிட்டா 20 வார்த்தை 30 வார்த்தை இருக்கு. கடலுக்கு ஒரு 10 வேர்டு இருக்கு. இந்த மாதிரி பல வார்த்தைகள் தமிழ்ல இருக்கு. அப்ப ஏன் அந்த வார்த்தைகள் இருக்கணும்? அதவே நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு வார்த்தைக்கு இத்தனை பொருள் ஏன் இருக்கணும் அப்படின்னா, இடத்துக்கு இடம் பொருள் மாறுபடும் அப்படின்றதுதான் அதோட அர்த்தம். அதனால அத்தனை பொருளும் தேவைதான். ஆனா எந்த இடத்துல எந்த பொருளை நம்ம யூஸ் பண்ணணுன்றதை தெரிஞ்சு பயன்படுத்தணும். அப்ப சொல்லும் பொருளும் பல காரணிகளால மாறுபடும். அதுக்கு எடுத்துக்காட்டா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஒரு சொல்லின் பொருளானது அது சொல்லப்படும் இடம், நேரம், சூழ்நிலை, சொல்பவர் மற்றும் கேட்பவரோட மனநிலை என வேறுபடும் தன்மை கொண்டது.
இடத்துக்கு இடம் மாறும். ஓகேவா? எங்க ஊர்ல இந்த வார்த்தைக்கு இதுதான்ப்பா அர்த்தம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்படி சொன்னா இது இதுதான். அதே இது வேற ஊர்ல வேற மொழியவே நீங்க நினைக்காதீங்க. தமிழுக்குள்ள மட்டும் தான் நான் பேசிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய இடம், நம்ம நிறைய பேர்கிட்ட வந்து பேசும்போது சொல்லியிருப்போம். நீ சொன்ன வார்த்தை கரெக்டு தான், ஆனா அந்த சொன்ன இடம் தான் தப்பு அப்படின்னு சொல்லுவோம். நீ சொன்ன ஆளு தான் தப்புன்னு சொல்லுவோம். ஓகேவா? மதி நீ அந்த இடத்துல அதை சொல்லியிருக்க கூடாது. நீ சொன்ன விஷயம் கரெக்டு தான், ஆனா அந்த இடத்துல சொல்லியிருக்க கூடாது. அது மீனிங்கே வேற மாதிரி ஆயிருச்சு. அப்படி நிறைய நம்ம வந்து நார்மல் லைஃப்ல கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் தமிழ். தமிழ்ல சொல்லும் பொருளும் இடத்துக்கு இடம் மாறுபடும். புரியுதா? அதனாலதான் அதை நம்ம வரையறை செய்ய முடியாது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. பாருங்க, தமிழில் சொல்லும் பொருளும் மற்ற மொழிகளுடன் ஒப்பிட்டு பார்க்கையில் தமிழ் மொழியில் ஒரு சொல்லுக்கு பல பொருட்கள் அல்லது அர்த்தங்கள் வழங்கப்படுகின்றன. அதனால்தான் தமிழ்ல மட்டுமே எத்தனை வகை இருக்குன்னு பாருங்க. ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள்னு படிக்கிறோம். ஒரு சொல் இரு பொருள் குறிக்கும் சொற்கள்னு இருக்கு. ஓரெழுத்து ஒரு மொழினா எப்படி இருக்கும்? இது எல்லாமே ஆல்ரெடி பெரிய ஒரு டாபிக்காவே நான் நடத்தியிருக்கேன். ஜஸ்ட் இங்க சொல்றேன். ஒரு எழுத்து மட்டும் இருக்கும். ஓகேவா? தா அப்படின்னா தருதல் அப்படிங்கிற மீனிங்கை கொடுக்கும். ஒரே ஒரு எழுத்து மீனிங்கை கொடுக்கும். ஒரு சொல் வந்து ரெண்டு பொருளை வந்து குறிக்கும். இப்ப படி அப்படின்னா படித்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும், மாடிப்படி அப்படிங்கிற ஒரு இன்னொரு அர்த்தத்தையும் குறிக்குது. இந்த மாதிரி ரெண்டு அர்த்தம் கொடுக்குற இடமும் இருக்கு. பல பொருள் குறிக்கும் சொற்கள். இப்ப மதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா நிலவு, சந்திரன், வேற என்ன சொல்லலாம், திங்கள், இந்த மாதிரி நிலாவுக்கு பிறை, இப்படி நிறைய பேர் வந்து போய்கிட்டே இருக்கும். பல பொருள் குறிக்கும். ஓகேவா? இதுவுமே அதே மாதிரி தான். ஒரு பொருள் பன்மொழி அப்படிங்கிறது. அடுத்தது பல சொல் ஒரு பொருள். சொல் நிறைய இருக்கும். ஓகேவா? இப்போ கரி, வேலம், வாரணம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இதுக்கு வந்து ஒரே வார்த்தை வந்து யானைன்னு வரும். பேர் வந்து சொல் நிறைய இருக்கும், ஆனா பொருள் வந்து ஒன்று தான் இருக்கும். இந்த மாதிரி தமிழ்ல விதவிதமா இருக்கு. ஓகேவா? அர்த்தங்கள் மட்டும் எத்தனையோ வகையில இருக்கு. இது எல்லாமே தெரிஞ்சாலே நம்ம சொல்லும் பொருளும் தெரிஞ்ச மாதிரி தான். ஓகே, இப்போ சொற்பொருளின் வகைப்பாடு. சொற்பொருளை பின்வருமாறு 7 வகைப்பாட்டில் மேலை நாட்டினர் வகைப்படுத்துகின்றனர். இந்த ஏழை மனப்பாடம் பண்ணணுமா அப்படின்னா தேவையில்லை, ஆனா தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இப்படியெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது தெரியணும். அதுவும் இது நம்ம தமிழ்ல வந்து வகைப்பாடு கிடையாது. பொதுவாகவே ஃபாரினர்ஸ் அங்கேயும் லாங்குவேஜஸ் இருக்கு, அங்கேயும் மீனிங்ஸ் இருக்கு இல்லையா? அப்ப அவங்க வந்து பொதுவாகவே ஒரு சொல் அதோட மீனிங்ன்றதை எப்படி பிரிக்கிறாங்கன்னா 7 வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து கருத்தாக்க பொருள்.
அடுத்து உணர்த்தல் பொருள். ஒரு கருத்துக்காக வர்றது. அந்த மீனிங் உங்க ஹெட்டிங்லேயே உங்களுக்கு புரியும். உணர்த்துவதற்காக வர்ற பொருள், சமூக பொருள், வெளிப்படுத்து பொருள், பிரதிபலிப்பு பொருள், இணைப்பு பொருள், கருத்து பொருள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 7 வகையா வந்து சொல்லையும் பொருளையும் பிரிச்சு வைக்கிறாங்க. வகைப்பாடு. ஓகே. இப்போ இதுக்கு என்ன வந்து நோட்ஸ் நீங்க குடுக்க போறீங்க அப்படின்னா, நான் கூடுதல் குறிப்பு எதுவுமே குடுக்க போறதே கிடையாது. எல்லா டாபிக்லயும் நானு கூடுதல் குறிப்பு தனியா, பாடக்குறிப்பு தனியா உங்களுக்கு குடுப்போம். ஆனா, இதுல கூடுதல் குறிப்பே தேவையே இல்ல. ஏன்னா, நம்மளோட பாட புத்தகத்துல மட்டுமே உங்களுக்கு அவ்வளவு குறிப்புகள் இருக்கு. அத படிக்கிறதுக்கே உங்களுக்கு டைம் சரியா இருக்கும். ஏன்னா, அதுல அத மனப்பாடம் பண்றதே வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா, வார்த்தைகள் வந்து நெறையா. மேபி ஆல்ரெடி நீங்க ஒரு எக்ஸாமுக்கு இது நீங்க படிச்சிருந்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன் அப்டின்னா, அந்த தலைப்புலருந்து அதுக்கு கீழ நீங்க இத படிச்சிருப்பீங்க. அப்ப ஓ! இந்த பாடல்ல இந்த அர்த்தத்துக்கு இந்த மீனிங் தான் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஆனா, ஒருவேளை நீங்க பிகினர்ஸா இருந்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் இப்ப தான் இத படிப்பீங்க. சொல், பொருள் அப்படிங்கிறது. அப்ப நீங்க பாடப்பகுதி படிக்காம டைரக்ட்டா நீங்க சொல்லும் பொருளும் படிக்கிறதுனால, உங்களுக்கு கொஞ்சம் இது கஷ்டமா தான் இருக்கும். அதோட அர்த்தத்த புரிஞ்சுக்கிறதுக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் கஷ்டமா தான் இருக்கும். அதனால நீங்க வந்து ஒரு திரும்ப திரும்ப டைம் கிடைக்கும் போதெல்லாம் ரீட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பதான் இது மைண்ட்ல நிக்கும். அப்ப நான் இத மனப்பாடம் பண்றதுக்காக திரும்ப போய் புக்க எல்லாம் நான் எடுத்து படிக்கவா அப்படின்னா, அது கண்டிப்பா தேவையில்லாதது. அது முடியவும் முடியாது. அந்த புக்க ஃபுல்லா நீங்க அந்த மீனிங் புரிஞ்சுக்கிறதுக்காக, நீங்க ஃபுல் புக்கையும் 6த்துலேருந்து 12த் வரைக்கும் ரீட் பண்றதுக்கே உங்களுக்கு 1 மந்த் ஆயிரும். ஒரு டாபிக்காக அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா அப்படின்னா, 100% தேவையே இல்ல. நீங்க இதுல இருக்கத நீங்க படிக்க முயற்சி பண்ணுங்க. பாருங்க, 6த்து, 7த்து, 8த்து, 9த்து, 10த்து, 11த்து, 12த்து எல்லாமே பிரிச்சு குடுத்துருக்கோம். இத நீங்க படிச்சுட்டீங்கன்னா ஒன்ஸு ஆல்ரெடி படிச்சவங்கலாம் இத டக்குன்னு முடிச்சிருவீங்க இல்லையா? இத முடிச்சிட்டீங்கன்னா, கூடுதல் குறிப்புக்கு நீங்க எத எடுத்துக்கலாம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி குடுத்துருக்கோம்ல இலக்கணம். ஒரு பொருள் பன்மொழியில நெறைய வார்த்தைகள் குடுத்துருப்போம். சொல்லும் பொருளும் சொல்லி. கூடுதல் குறிப்பாவே நான் நெறைய குடுத்துருப்பேன். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். பல பல சொல் ஒரு பொருள். ஒரு சொல் இரு பொருள். இதுக்கு எல்லாத்துக்கும் நெறைய குறிப்பு குடுத்துருக்கோம் இல்லையா? மீனிங், அர்த்தங்கள். அதெல்லாம் ஒரு தடவ பார்த்துக்கோங்க. அது, இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரே ஹெட்டிங். இத படிக்கும்போது நீங்க அதையும் ஜஸ்ட் ஒரு தடவ ரீட் பண்ணிக்கோங்க. அர்த்தம் தமிழ்ல ஒரு வார்த்தை குடுப்பாங்க. அதுக்கான அர்த்தத்த எழுதணும். அது வந்து எதுலேருந்து வேணாலும் அவங்க கேட்கலாம்.
ஓகே பாருங்க. 6ஆம் வகுப்புல ஒரு சாம்பிளுக்கு கொஞ்சம் மட்டும் நான் சொல்றேன். நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு விளைச்சல், சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு, சுடர் ஒளி, ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல் கோள், மேதினி உலகம். இப்போ நீங்கள் இதை படிக்கும்போது எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஈஸியானதெல்லாம் கொஞ்சம் விட்டுருங்க. ஒன்று ஈஸியானது கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை டிக் பண்ணுங்க. இல்லை எனக்கு தெரியாதது தான் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை டிக் பண்ணுங்க. அது உங்களை, ஏன்னா நீங்கள் வாட்டு அதிகமாக ஃபுல்லாக எல்லாத்தையும் டிக் பண்ணி வச்சிட்டா கன்ஃபியூஸ் ஆயிரும் இல்லையா? பாருங்க, உருவாக்கிய, நிருமித்த இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. அசதினா சோர்வு, டயர்டாக இருக்குது நம்மளுக்கு தெரியும். சுடர்னா ஒளி நம்மளுக்கு தெரியும். மேதினினா உலகம், அது கூட தெரியும். இப்போ இந்த மாதிரி ஈஸியாக இருக்கிறதெல்லாம் டிக் பண்ணி விட்டுருங்க. மெய்யினா உண்மை, இல்லை கஷ்டமாக இருக்கிறதெல்லாம் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதை மட்டும் திரும்ப திரும்ப பாருங்க. அப்போ உங்களுக்கு வந்து படிக்கிறது ஈஸியாக இருக்கும். புரியுதா? ஏன்னா அவ்வளோ இருக்குது இதில். பாருங்க, 6th மட்டும் இவ்வளவு. அப்புறம் 7th 7ஆம் வகுப்புல நீங்கள் வந்து இதில் நாங்கள் கொடுத்துருக்கிறது உங்களுக்கு பாட புத்தகத்தில் ஒவ்வொரு டாப்பிக்கும் முடிஞ்ச உடனே சொல்லும் பொருளும்னு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பாடத்துக்குள்ளே இருக்கிற ஒரு சில வார்த்தைகளுக்கும் அர்த்தம் இதில் சேர்த்து கொடுத்துருக்கோம். புக்கில் இருக்கிறது மட்டும், அதாவது புக் பேக்கில் இருக்கிறது மட்டும் கிடையாது, புக்குக்குள்ளே இருக்கிற வார்த்தைகளுக்கான அர்த்தங்களும் இதில் சேர்த்து கொடுத்துருக்குப்பா. அதனால கொஞ்சம் நிறையாவே இருக்கும். இவ்வளோ புக்கில் இருக்கா அப்படின்னு போய் தேடிட்டு இருக்காதீங்க. இதெல்லாமே புக்குக்குள்ளே இருக்கிறது தான். புக் பேக்கில் இருக்கிறது கொஞ்சம், புக்குக்குள்ளே இருக்கிறது கொஞ்சம், ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு இருக்கும். அதனால கொஞ்சம் ஜாஸ்தியே இருக்கும். பாருங்க, 7த்துக்கு மட்டும் இது. அடுத்தது 8th மட்டும் இவ்வளவு. இங்கே பாருங்க, இதில் இது ஃபுல்லாக சொல், ஒரு பக்கம் இருக்கிறது ஃபுல்லாக சொல்லு, இன்னொரு பக்கம் இருக்கிறது எல்லாமே பொருள். இதெல்லாமே சொல், இது பொருள். அதே மாதிரி ஒரு ரோவிலே 2 இருக்கு பார்த்தீங்களா? இப்படி திரும்ப இது சொல், பொருள். அதனால இது இன்னும் கீழே வரும்போது எத்தனை பேஜஸ் ஜாஸ்தி இருக்கும். உங்களுக்கு வந்து பிரிண்ட் அவுட் எடுக்க ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரே இதில் ரெண்டாக வந்து மடக்கி கொடுத்துருக்கோம். பாருங்க, இவ்வளவுமே பொருள் தான். இதில் நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். நீங்கள் வந்து பயப்படாதீங்க இவ்வளோ படிக்கணுமா அப்படிங்கிறது. அடுத்து 9th 9ஆம் வகுப்புக்கானது. இவ்வளோ படிக்கணுமா அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் வாசிச்சு பாருங்கள் ஒன்ஸு. நிறைய ஆல்ரெடி நீங்கள் படித்ததாக இருக்கும். உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து நம்ம எவ்வளவோ படிச்சிருக்கோம் இல்லையா? அதில் இருக்க வார்த்தைகளே நிறைய இருக்கும். அடுத்தது 10ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்புக்கானது.
நான் வந்து இது எல்லாத்தையும் ரீட் பண்ண முடியாது. ரீட் பண்ணாலும் ரொம்ப டைம் எடுக்கும். கிட்டத்தட்ட 1/2 அன் ஹவர் 1 ஹவருக்கு கிட்ட வந்து இந்த வீடியோ வந்துடும். அதுவும் கண்டினியூஸாக நான் அதை ரீட் பண்ணாலும் உங்களுக்கும் போரிங்காக இருக்கும். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து இதை படிச்சுக்கிறது நல்லது. 11ஆம் வகுப்பு. இப்போது சம்டைம்ஸ் வந்து எல்லா நேரமும் என்னால் பிரிண்ட் அவுட்டை கையில் வச்சு படிக்க முடியாது. நான் ட்ராவலில் இருப்பேன், நான் வேலை பார்த்துட்ருப்பேன், அந்த டைம்லாம் நான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கன்னா, உங்களோட ஓன் வாய்ஸ்லேயும் நீங்கள் இந்த இதை எல்லாத்தையுமே ரீட் பண்ணி ஒரு இதில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போல்லாம் எல்லாருக்கிட்டையுமே ஓரளவு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. உங்களோட ஓன் வாய்ஸில் நீங்கள் இதை ரீட் பண்ணி ரீட் பண்ணி 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு அப்படின்னு சொல்லி உங்கள் வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் வாய்ஸை கேட்கும்போது போரிங்காக இருக்காது. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, ஒரு இடத்துல ஜஸ்ட்டு திக்கிருப்பீங்க பேசும்போது, ஒரு இடத்துல இருமியிருப்பீங்க. அதெல்லாமே உங்களுக்கு அந்த இதில் யாவும் வந்துட்டே இருக்கும். ஓ, இந்த இடத்துல நான் இதை பண்ணவே இல்லை, திரும்ப திரும்ப நீங்கள் கேட்கும்போது அப்போ அந்த வார்த்தைகளும் மறக்காமல் இருக்கும். அதனால் எப்பயுமே ஓன் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸும் ஓன் வாய்ஸ் நோட்ஸ் தான் பெஸ்ட்டு மற்ற எல்லாத்த விட. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை என்கிட்ட பேப்பரை வச்சே என்னால் படிக்க முடியும், நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், இல்லை வேலைக்கே போனாலும் ட்ராவலே பண்ணாலும் அந்த பேப்பரை கையில் வச்சு நான் படிச்சுக்குவேன்னாலும் வெல் அண்ட் குட், நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதெல்லாம் படிச்சிட்டிங்க. தேர்வு நோக்கில், அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதுலேருந்து எப்படி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. எல்லா பிடிஎஃப்லையும் நம்ம இது கொடுத்துட்ருக்கோம்ப்பா. இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க அந்த பிடிஎஃப்பும் எல்லாமே நீங்கள் பார்த்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு 5 5 கொஸ்டின் இருக்கும். அந்த 5 கொஸ்டின் எப்படின்னா ஒரே பேட்டர்னில் இருக்காது. அந்த டாப்பிக்லேருந்து என்னென்ன டைப்லையெல்லாம் மாற்றி டிஃப்ரெண்ட்டாக கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் தான் கொஸ்டின்ஸ் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து வசி என்ற சொல்லின் பொருள். வசி அப்படின்னா ஆறு, கல், மலை, மலை. இதில் மலை அப்படிங்கிறது தான் மீனிங் வந்து கரெக்டு. இப்போ இந்த லகர லகர வேறுபாடும் தெரிஞ்சால் தான் இதையும் கண்டுபிடிப்போம். டக்குன்னு எது வந்து எந்த மலை அப்படின்றது கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் சூஸ் பண்ண முடியாமல் போயிடும். அதனால எல்லாமே கிராமர் எல்லாமே ஒன்னோட ஒன்று மேக்ஸ் மாதிரி ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகி தான் இருக்கும். அடுத்தது பொருத்தமான பொருளை காண்க. பொறை. பொறைங்கிற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு கேட்குறாங்க. பொறையுடைமை அப்படின்னு நம்ம திருக்குறள்ல படிச்சிருப்போம். பொறையுடைமைனா அப்ப என்ன? பொறையுடைமை, பொறைன்னு அவர் எதை சொல்றாருன்னா பொறுமையை சொல்றாரு. பொறுமையை தான் திருக்குறள்லேருந்து வந்த வார்த்தை தான் இது பொறை. பொறைன்றது பொறுமை அப்படிங்கிறது தான் அதோட மீனிங்கு. அடுத்தது மூணாவது கொஸ்டின், சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க. அதாவது மேட்ச் the following மாதிரி கேட்பாங்க. இது வந்து பொருத்தம்.
இப்போ எது சரியா வந்து மேட்ச் ஆயிருக்குன்னு கேட்குறாங்க. மேபி இப்படி கொடுத்து மேட்ச் பண்ணுங்கன்னு கூட சொல்லலாம். 4ஐயும் மேட்ச் பண்ணி A, B, C, D, A1, B2 இந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை 4 மேட்ச்ல 3 தப்பாக கொடுத்து சரியான பொருத்தத்தை தேர்வு செய்கன்னு சொல்லலாம். இல்லை 3 இதை கரெக்டாக கொடுத்து 1 மட்டும் தப்பாக கொடுத்துட்டு தவறான பொருத்தத்தை தேர்வு செய்கன்னு சொல்லலாம். இந்த ஒரு இதுலேயே 3 பேட்டர்னில் கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்கு. நான் கேட்டிருக்கிறது வந்து சரியான மேட்சை வந்து கண்டுபிடிங்கன்றது தான். இப்போ இதில் கொம்பு கிளை அப்படிங்கிறது தான் கரெக்டு. கொம்புனா கிளை, மீனிங் கரெக்டு. இப்போ மற்றதுக்கும் மீனிங் பார்த்துடலாம். கொங்கு அப்படின்னா மகரந்தம், நாருவ அப்படின்னா முளைப்ப, புரிசை அப்படின்னா மதில். இதுதான் இதுக்குரிய ஆன்சர்ஸ். ஓகேவா? கொங்கு மகரந்தம், நாருவ முளைப்ப, புரிசை வந்து மதில். அது எல்லாமே உள்ள கொடுத்துருக்கோம். நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த சொல்லும் பொருளும்ல இருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சங்கு என பொருள் தராத சொல்லை காண்க. இந்த கொஸ்டின்ஸ் ரீட் பண்ணும்போது தெளிவாக படிக்கணும்ப்பா. பாருங்க, சங்கு அப்படிங்கிற பொருள் தராத சொல். அப்ப 3 சொல் வந்து ஏதோ 3 சொல் சங்குன்ற வார்த்தையை குறிக்குது, ஒன்று மட்டும் அந்த வார்த்தையை குறிக்கல. இதுல பாருங்க, நந்து அப்படின்னாலும் சங்கு தான், சுரிவலைனாலும் சங்கு தான், பணிலம்னாலும் சங்கு தான். இந்த 3மே சங்குன்ற வார்த்தையை தான் குறிக்கும். நம்மளுக்கு உள்ள பாடப்பகுதியில் அது இருக்கும். இது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க, பாடப்பகுதியில் உள்ள இருக்கு. நீங்கள் படித்த பிறகு இந்த கொஸ்டினை பார்த்தீங்கன்னா எல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் இந்த தார் அப்படிங்கிறது மட்டும்தான் சங்கு அப்படிங்கிற மீனிங் தராது. அப்போ தார்னா என்ன அர்த்தம்? மாலை அப்படின்னு அர்த்தம். தார்னா மாலை, பூ மாலை, நம்ம கழுத்துல போடுற மாலையை குறிக்கிறது தான் தார். அதனால இது மட்டும்தான் தவறான சொல். புரியுதா? அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின். சென்னி என்ற சொல்லின் பொருள். சென்னி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. சென்னினா உச்சி அப்படிங்கிறது தான் சரியான பதில். ஆப்ஷன்ல எல்லாமே கரெக்டாக இருக்க மாதிரியே தோணும். அப்படிதான் ஆப்ஷனும் செட் பண்ணுவாங்க கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக. நம்ம தான் வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை கொஷினை தெளிவாக ரீட் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேப்பா, இந்த டாபிக் இதோட முடிஞ்சது. யூனிட் 2வில் அந்த first paragraph, first Roman letter ஃபுல்லாகவே முடிஞ்சது. ஓகேவா? அடுத்த டாபிக் நம்ம வரிசை, நம்ம எந்த ஒரு டாபிக்குமே ஸ்கிப் பண்ண மாட்டோம். கமெண்ட்ல ஒருத்தவங்க வந்து ஊர் பெயர்களோட மருவு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக அது வந்து அடுத்தடுத்ததுல வருது. கண்டிப்பாக நான் எப்பயுமே ஸ்கிப் பண்ணாமல் வரிசையாக அடுத்தடுத்த டாபிக் நம்ம அதில் வந்துட்டே இருக்கும். சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளேயே ஃபுல்லாகவும் கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் கண்டினியூஸாக சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இது மட்டும் கிடையாது, ஜிகே, மேக்ஸு, அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்துக்கும் ஃப்ரீ PDF கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye.